ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரியின் 4 கால பூஜையினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. மகா சிவராத்திரி என்பது ஆன்மீக ரீதியாக எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு அறிவியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அன்றைய நாளில் தான் பூமி தன்னைத்தானே சுற்றும் பொழுதோ செங்கோட்டில் தான் சுற்றும் என்று அந்த நேரத்தில் நாம் செங்குத்தாக நிமிர்ந்து உட்காருவதன் மூலம்தான் பிரபஞ்சத்தின் ஆற்றல் வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் என்று அறிவியல் ரீதியாக கூறப்படுகிறது. அதனால் தான் அன்றைய காலத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று தான் கண் விழித்து சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அறிவியல் ரீதியான அதே சமயம் ஆன்மீக ரீதியான மகா சிவராத்திரி அன்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு கால பூஜைகளும் என்னென்ன பொருட்களை வந்து நாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் அது கொடுப்பதன் மூலம் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
அதாவது
அதாவது ஒவ்வொரு சிவாலயத்திலும் வந்து மகா சிவராத்திரி நாளன்று 4 கால பூஜை நடைபெறும். ஒவ்வொரு கோவில்லையும் வந்து ஒவ்வொரு விதமான நேரத்தை வந்து பின்பற்றுவார்கள். ஆனால் வந்து கண்டிப்பான முறையில் 4 கால பூஜை என்பதை வந்து செய்வார்கள். அப்படி வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து இருக்கிறது என்றும் அதே நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க.
முதல்
முதல் கால பூஜை நேரத்தில் பிரம்மா சிவபெருமான வழிபாடு செய்தார் என்றும் கூறப்படுகிறது.
அந்த
பூஜைக்கு நாம நல்லெண்ணெய், சந்தனாதி தைலம், அபிஷேகத்திற்காக பால், தயிர், நெய் போன்றவற்றை வாங்கி கொடுக்கணும். மேலும் வந்து வில்வ இலைகளையும் வந்து வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முதல் கால பூஜைக்கு வெண்பொங்கலை வந்து நெய்வேத்தியமாக கொடுப்பதன் மூலமும் வெண்பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுப்பதன் மூலமும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அது
இரண்டாம் கால பூஜை என்பது விஷ்ணு பகவான் சிவபெருமான வழிபட்ட காலமாக இருக்கிறதா. இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தான் இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், பால் போன்ற பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கணும். மேலும் வந்து வாசனை மிகுந்த மலர்களையும் வந்து வாங்கி கொடுக்கணும்.
நெய்வேத்தியம்
நைவேத்தியமாக சக்கரை பொங்கல் அல்லது வந்து பால் பாயாசம் போன்ற இனிப்பு பொருட்களையும் வந்து நீங்கள் தயார் செய்து கொடுக்கலாம். அல்லது வந்து தயார் செய்வதற்கு தேவையான பொருட்களையும் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் தான் லக்ஷ்மி கடாட்சம் வந்து கிடைப்பதோடு சகல சௌபாக்கியமும் நீங்கள் பெறுவீங்க. மூன்றாம் கால பூஜை என்பது அம்பிகை சிவபெருமான வழிபட்ட காலமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு வந்து தேன் வாங்கி கொடுக்கலாம். மேலும் வந்து தாளம்பூ, வில்வ இலை போன்றவற்றையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து நல்ல சிறந்த பலனை தரும். இந்த பூஜையில வந்து கலந்து கொள்பவர்களுக்கு வந்து சிறந்த கல்வியும் அறிவும் ஆரோக்கியமும் செல்வாக்கும் வந்து உயரும் என்று சொல்லப்படுகிறது. நான்காம் கால பூஜை இருக்கு இல்லையா, அந்த சமயத்துல வந்து தேவர்களும் ரிஷிகளும் வந்து முனிவர்களும் சிவபெருமான வழிபாடு செய்தார்களாம். அந்த நேரத்துல வந்து நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பால், பழம், கரும்புச்சாறு போன்றவற்றை வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். மேலும் வந்து நெய்வேத்தியமாக சுத்த அன்னத்தை வந்து நீங்கள், அதாவது வடித்த சாதத்தை வந்து நீங்கள் படைக்கலாம். அந்த சாதத்துக்கு தேவையான அரிசி மற்றது வந்து நெய்யை வாங்கி கொடுத்து நல்ல பலனை வந்து தரும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா இப்படி வந்து நாம் அதே நேரத்தில் செய்யக்கூடிய பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமும் வந்து உங்களுக்கு சகல செல்வங்களும் வந்து பெறுவதோடு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவராத்திரி முழுவதும் வந்து கண் விழிக்க இயலாது என்று நினைச்சீங்கன்னா இந்த பூஜை நேரத்திலேயாவது அந்த பூஜைக்கு வந்து தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுத்து கூட அதனால் ஏற்படக்கூடிய பலனை கூட நீங்கள் முழுமையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் வந்து நான் சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.